Supreme Total Piping Solution.
Dharmapuri மாவட்டம் அரூர் அருகே பட்டியலின சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு முடிதிருத்தம் செய்ய முடியாது என்று கூறியதாக எழுந்த புகாரில் கடையின் உரிமையாளரான தந்தை மகனை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் போலீசார் கைது செய்துள்ளனர். கீரைப்பட்டி கிராமத்தில் சலூன் கடை நடத்தி வரும் யோகேஸ்வரன் மற்றும் அவரது தந்தை கருப்பன் ஆகியோர் தங்களுக்கு முடிவெட்ட மறுத்ததாக கெளாப்பாறை அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த இளைஞர்கள் அளித்த புகாரில் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
ஏன் வெட்ட மாட்டேன் எஸ்ஐன்றதுனால எதனால காசு கொடுக்க மாட்டேன்றனா? காசு அவங்க எடுத்து 500 ரூபாய் கொடுக்குறாங்க. வெட்டி புரியுமா? முடி வெட்டுறதா எஸ்ஐ கொடுக்குறோம். வெட்டி வெட்டி விடலாம். என்ன காரணம்? எஸ்ஐன்றதுனாலயா? அது வேற வேற எஸ்ஐன்றதுனால வெட்ட மாட்டேன்றியா? சரி, என்ன காரணம் வெட்ட மாட்டேன்? காசு தர மாட்டேன்றா? என்ன காரணம் வெட்ட மாட்டேன்?
காரணத்தை மட்டும் சொல்லு, போயிடுறோம்.
காரணம் இல்லை. உனக்கு மொத்தமா வெட்ட மாட்டேன். கிளாப்பரம் எங்க இருக்கா?
இல்ல கருப்பங்கிறனா
என்ன காரணம் வெட்ட மாட்டேன்றீங்க?
ரீசன் சொல்லு பின்ன.
ரீசன் சொல்லுங்க.
Supreme Total Piping Solution.